ஓம் நமச்சிவாய. ஐயனே ஈசனே, கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, அடுத்ததை கேட்க எனது மனம் அஞ்சுகிறது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நம நம சிவ மசிமயன வய நமசி நமச்சிவாய. ஜோதிடம் என்னும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள், எனது முன்னோர்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய. நாம இன்னைக்கு இந்த ஜாதக இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது, ஒரு ஜாதகத்தை எடுக்கிறதுக்கு எடுத்து பலன் சொல்றோம் அப்படின்றப்போ வெறும் பனிரெண்டு கட்டங்கள் மட்டும் போதுமா பலன் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு கட்டங்கள், அதாவது ஒரு மண்டலத்துல உள்ள பனிரெண்டு ராசி கட்டங்களை மட்டும் வச்சு பலன் சொல்லிட முடியுமா? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மீனம், மகரம், கும்பம், த தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்ற பன்னெண்டு கட்டங்களை மட்டும் வச்சு பலன் சொல்லிட முடியுமா அப்படின்னா அது மட்டும் பத்தாது. அப்ப பலன் சொல்றதுக்கு எப்படிதான் பலன் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும்னா பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் வேணும். பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் உள்ள நவ கிரகங்களோட நிலை வேணும். நவ கிரகங்கள் இல்லாம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட ஒவ்வொரு விதையும் நம்ம பார்க்கணும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய பாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் உள்ள பாதங்களை பார்க்கணும். அப்போ ஒரு ராசி கட்டத்துல நூத்தி எட்டு பாதம் இருக்குது. அந்த நூத்தி எட்டு பாதங்களையும் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர, அதாவது ஒரு ராசிக்கு அப்படின்னு எடுத்துட்டா சுக்கிரன், அதாவது கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நாம சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இதை இல்லாம ராகு, கேது, இந்த நவ கிரகங்களையும் நம்ம எடுத்துக்கிறோம். நவ கிரகங்களுக்கு எடுத்து நவ கிரகங்களுக்கான நட்சத்திரங்கள் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் வருது. அப்போ ஒரு கிரகத்துக்கு மூன்று நட்சத்திரம் வருது. இந்த மூன்று நட்சத்திரம் அப்படிங்கிறப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது பாதம் வருது.
ஒன்பது ப பன்னெண்டு பாதம் வருது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பன்னிரெண்டு பாதம் வருது. ஒரு ராசி கட்டத்துல ஒன்பது பாதம் இருக்கு. அப்போ ஒரு கிரகத்துக்கு பன்னிரெண்டு, ஒவ்வொரு கிரகத்துக்கு மூன்று நட்சத்திரம், அந்த மூன்று நட்சத்திரத்துக்கு பன்னிரெண்டு பாதம் வரும். இப்போ இது இத்தனையும் நம்ம பார்க்கணும். சரி, இதுல நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம எப்படித்தான் ஒரு கிரகத்துல நம்மளுக்கு ஒரு ராசி கட்டத்துல எத்தனை கிரகம் நமக்கு நன்மை செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஒரு நான்கு கிரகங்கள் நன்மை செய்கிறது அப்படின்றத எடுக்கும் போதே அதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பாதகங்களும் விதிவிலக்குகளும் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ நம்ம சாதாரணமாக எடுத்துக்குவோம். ஒரு மீன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, முதல் எடுத்துக்கோங்க, மீன லக்னம் குருவோட வீடு. குருவுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன், கன்னி லக்னம். சரி, அந்த மீன லக்னத்துக்கு ஆறாம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரியன். சரி, மீன லக்னத்துக்கு எட்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன். இது எல்லாமே பாருங்க, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் எந்த அளவுக்கு எல்லா, அதாவது ஆறாம் இடத்ததிபதி, எட்டாம் இடத்ததிபதி, பன்னிரெண்டாம் இடத்ததிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி, இப்படி நம்ம ஒண்ணு ஒண்ணு எடுக்கிறோங்கிறப்போ நவ கோள்கள்ல அஞ்சு கிரகம் பாருங்க. நவ கிரகத்துல அஞ்சு கிரகம் நமக்கு பயன்படாத கிரகம்னு போயிருது. மீதி இருக்கிறது நாலு கிரகம் தான். இந்த நாலு கிரகத்துல நம்ம திருப்பி போய் ஆய்வு பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா, அந்த நாலு கிரகத்துல அதுல நம்மளுக்கு நம்மளோட ஜாதகத்துல உட்கார்ந்துருக்க இந்த நாலு சுப கிரகங்கள் எந்த கட்டத்துல போய் உட்கார்ந்துருக்குன்னு பார்க்கும்போது அதுலயும் ஒரு நமக்கு ஒரு கெடுதலான இடமா இருக்குதான்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, இப்போ ஒரு ஜாதகத்துக்கு அஞ்சு கிரகங்கள் தான் அப்படிங்கும்போது இந்த லக்னம் மீன லக்னத்துக்கு சஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரியன் ஒண்ணு, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய துலாமுக்கு உரியவர் சுக்கிரன் ரெண்டு, விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் மூணு, பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் பகவான் நாலு, மாரகாதிபதினு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியாக வரவர் மீன லக்னமான உபய லக்னங்களுக்கு எனக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள் சொல்லியிருக்காரு ரெண்டு பதினொன்னு தான். அப்ப இது ரெண்டு, அதாவது பொதுவானது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஏழுன்னு சொல்றாங்க மாரகாதிபதி. நாம சொல்றது இந்த ஒரு உபய லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதினு சொல்றோம். அப்ப இதுல நல்லா தெரிஞ்சுக்கோ, சூரியன், சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் இவங்க அஞ்சு கிரகங்கள்ல இதுல வந்துடுறாங்க. இந்த அஞ்சு கிரகங்களோட இதை பார்க்குறோம். அதன் பிறகு இந்த ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் மிருத்யு பாகையில போய் எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கு, சுப கிரக மீதி இதுல அஞ்சு கிரகங்கள் நமக்கு நற்பலன் தராத கிரகங்கள் நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கிறோம். அதன் பிறகு நான்கு கிரகங்கள் இருக்குது. மீதி நான்கு கிரகங்கள் இருக்கிறதுல அது போய் நமக்கு மிருத்யு பாகையில இருக்கா, கண்டாந்தர நட்சத்திரத்துல இருக்குதா, இதை இல்லாம அது யோகியா அவயோகியா, முடக்கு ராசியில போய் உட்கார்ந்துருக்கா, இப்படி ஒண்ணு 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 ஒன்னாயா நம்ம ஆய்வு பண்ணி போகிறோம். அப்படிங்கும்போது ஒரு பலன் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வெறும் பனிரெண்டு ராசி கட்டங்களும் அதில் உள்ள ஒன்பது நவக்கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் மட்டுமே நம்ம வச்சு செய்ய முடியாது. அடுத்தது இந்த கிரகங்கள் நமக்கு மீதி நாலு கிரகங்கள் இருக்கிறது, அஞ்சு கிரகங்கள் நமக்கு ஒவ்வொரு ஜாதகதாரருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கிரகங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா சஷ்டமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் அதே நேரத்துல மாரகாதிபதியும் வந்துருவாங்க. இப்ப மீதி இருக்க நாலு கிரகங்கள்ல வக்ரமான கிரகங்கள் நம்ம பலன் எடுக்க பார்க்கணும், வர்க்கோத்தமமான கிரகங்கள் பலன் எடுக்க பார்க்கணும், அதுல நீசம் பெற்ற கிரகம் இருக்கான்றதை பார்க்கணும், நீச பங்கமான கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும், நிஸ்பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். இது ஒண்ணு ஒண்ணு ஒன்னா நம்ம போயிட்டே இருக்கணும். இதுல புஷ்கர நவாம்சத்துல எந்த கிரகம் இருக்குன்றதை நம்ம எடுக்கணும். இதுல அதிக பாகை பெற்ற கிரகம் எதுன்றதை பார்க்கணும். இதோட மட்டும் கிடையாது, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா கிரக யுத்தம் இருக்கான்னு பார்க்கணும், கிரக அவஸ்தை இருக்கான்னு பார்க்கணும். கிரக அவஸ்தையில் பாத்தீங்கன்னாக்கா ஆண் ராசியில் இருக்க கிரகங்களை தனியா பிரிக்கணும், பெண் ராசியில் இருக்க கிரகங்கள் கிரக அவஸ்தையில் இருக்கிறத பார்க்கணும். இப்ப அப்படி பாக்குறப்ப பாத்தீங்கன்னாக்கா பால ஆண் ராசியில் இருக்கக்கூடியதுல ஆறு டிகிரி முதல் ஆறு டிகிரி பாலவ அவஸ்தை, அடுத்த ஆறு டிகிரி அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா குமார அவஸ்தை, அதுக்கு அடுத்த ஆறு டிகிரி யுவ அவஸ்தை, அதுக்கும் அடுத்த ஆறு டிகிரி பாத்தீங்கன்னாக்கா விருத்த அவஸ்தை, அதுக்கு அடுத்த டிகிரி ஆறு டிகிரி மரண அவஸ்தை. இது ஆண் ராசி. அதே பெண் ராசிக்கு அப்படியே அதை நம்ம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னாக்கா முதல் ஆறு டிகிரியை மரண அவஸ்தைன்னு சொல்லியும், இரண்டாவது ஆறு டிகிரியை பாத்தீங்கன்னாக்கா விருத்த அவஸ்தைன்னு சொல்லியும், மூன்றாவது ஆறு டிகிரி யுவ அவஸ்தைன்னு சொல்லியும், நான்காவது ஆறு டிகிரி பாத்தீங்கன்னா குமார அவஸ்தைன்னு சொல்றோம், ஐந்தாவது ஆறு டிகிரியை பாலவ அவஸ்தைன்னு சொல்றோம். இதுல உள்ள கிரகங்கள் அப்ப என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம அந்த பலனுக்கு நம்ம எடுக்கணும். மீதி உள்ள நாலு கிரகத்துக்கே திருப்பி இதுல பிரிச்சு போட்டு பார்த்து எடுக்கணும். சரி, இதெல்லாம் பார்த்தாச்சுங்க. இதுக்கு பிறகும் அதுல வந்து பாத்தீங்கன்னா பலன் சொல்ல வந்துட வந்துட முடியுமா, நம்ம சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு அடுத்து பாருங்க, வேதகன் பாதகன் சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கு இருக்குன்னு சொல்றோம். அதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ராசிக்கு தாராபலன்றது ஒண்ணு இருக்குது. ஜென்மத்தார, சம்பத்து தார, விபத்து தார, சேமத்தார, பிரத்யேகத்தார, சாதகத்தார, வதைத்தார, மைத்திரத்தார, அதிமைத்திரத்தாரன்னு சொல்லி இருக்கு. இதுல இந்த விபத்து தாரையிலையோ பிரத்யேகத்தாரையிலையோ வதைத்தாரையிலையோ இந்த சுபகிரகங்கள் ஏதேனும் உட்கார்ந்துருக்காங்க. தாராபலன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு மட்டும்தான் எடுக்கணுன்ற கட்டாயம்லாம் கிடையாதுங்க. அந்த கிரகங்கள் இப்ப தசாபுத்தி அந்தர சூட்சும பிராண சித்திர யோ ஹோரா நடத்துதுன்னா அதுலயும் இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இடத்துல உட்கார்ந்துருக்குன்றத பாக்குறோம். சரி, இது இத்தனையும் பார்க்கிறோம். இதன் பிறகு அடுத்தது அவங்க அன்னைக்கு பலன் கேட்க வரும்போது அவங்க ஜாதக கட்டத்துல உள்ள கிரகங்களுக்கும் அதே போல அன்னைக்கு கோச்சாரத்துல நகர, அதாவது கோச்சாரம்னா தினம் கோள்களின் நகரக்கூடிய தன்மையை பொறுத்து சொல்லக்கூடியது கோல்சாரம். அதுதான் கோல்சாரம்ன்றது கோச்சாரம்னு ஆகி போயிட்டது. சுருக்கம் சுருக்கம்னு சொல்லி எல்லாத்தையும் சுருக்கின்னு இருக்குங்க. சரி, ரைட்டு. அடுத்தது கோல்சாரம் அப்படின்றதுல இந்த கிரகங்கள் எங்க செய்யுது என்ன பண்ணுதுன்றதை நம்ம பாக்குறோம். வருட கிரகங்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல இப்ப சனி பகவான் இருக்காருன்னா ரெண்டரை வருடம் கண்டிப்பா அங்கதான் இருக்க போறாரு. அந்த ரெண்டரை வருட காலங்கள் அந்த இடத்துல இருந்து அந்த ஜாதகத்திற்கு கோச்சார காலங்களை என்ன பலன் கொடுக்க போறாரோ அதை கொடுக்க போறாரு. இதுல அதிகமாக நகரக்கூடிய, அதாவது குறைந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா கிரக பயிற்சி ஆகக்கூடியது அப்படின்றது இருக்கு. இதுல சனி பகவான், குரு பகவான், ராகு கேது ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை ராகு கேதுவும், வருடம் ஒரு முறை குரு பகவானும், இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை சனி பகவானும் நகர்ந்தாலும் சூரியன், சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள் நகரக்கூடிய காலங்கள் குறைவா இருக்கும் போது அது அதிகபட்சம் பாத்தீங்கன்னா அறுபத்தைந்து நாள் ஒரு இது வச்சுக்குவோம். அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் ரெண்டரை நாளைக்கு ஒரு கிரகம் நகர்றது இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு கிரகம் பாத்தீங்கன்னாக்கா நகர கிரகம்னு ஒண்ணு இருக்குது. ஒரு டிகிரியை நகரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கக்கூடிய கிரகம்னு சொல்லுது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு மணி நேரத்துல நகரக்கூடிய கிரகம் இருக்குது. அது ரெண்டரை நாள் ஒரு பாதத்தை கடக்கக்கூடியது. இப்படி ஒண்ணு ஒண்ணுக்குமே ஒவ்வொரு நாட்கள் இருக்குது. இந்த கிரகங்கள் உங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகம், இப்போ சாதாரணமா ஒரு ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஒரு ஜாதகத்துல ஒரு லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்காருன்னா கோச்சாரத்துல அதே செவ்வாய் பாத்தீங்கன்னா ஒரு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகபட்சமா ஒரு அறுபத்தஞ்சு நாள் இருந்து தசா நடத்த இது அவரோட தசாபுத்தி அந்த காலங்கள்ல அந்த இடத்துல இருக்க மாதிரி இருக்குதுன்னா அதையும் நம்ம பலனுக்கு எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். சரி, அதையும் நம்ம பலனுக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அடுத்தாப்புல அந்த கிரகமே எந்த மாதிரி பாவ கிரகங்களோட தொடர்புல இருக்குன்றதையும் நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கு. இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒன்னையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கணிதம் போட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ அதுக்கு காலங்கள் நிறைய தேவைதான். ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்ததும் பத் பன்னெண்டு கட்டத்தை பார்த்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பலன் சொல்றோம் அப்படின்னு எப்போதுமே ஒண்ணு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகம் வந்தது ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா எடுத்துட்டு போய் உடனே கொடுத்துட்டு பலன் வாங்கி கேட்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதெல்லாம் சரி வராது என்னை பொறுத்த வரைக்கும். மற்றவங்களோட இதெல்லாம் நம்ம வந்து இங்க வந்து பேசுறதுக்காக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும், அவங்களோட குருமார்கள் சொல்லிக் கொடுத்த விதம் இருக்கும், அதை வச்சு அவங்க பலன் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் என்னோட புரிதலுக்கு நான் சொல்லக்கூடியது, எனக்கிட்ட பலன் கேட்க வரவங்கள்ட்ட மொதல் நான் சொல்லிடுவேன், மொதல் உங்களோட டேட் ஆஃப் பர்த், டைமு, பிறந்த ஊர், எந்த ஊர்ல, அதாவது பிறந்த ஊர் சொல்றதோட தாய் தகப்பன் பேரும் ஜாதகர் பேரும் அனுப்பிச்சு விட்டுருங்க. உங்களோட ஜாதகம் ஏற்கனவே இருக்கிறதுல உள்ள ராசி கட்ட அம்ச கட்டத்தை மட்டும் போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஜாதகம் என்னதான் அவங்க கொண்டு வந்தாலும் ஜாதகத்தை மீண்டும் கணிக்கும் ஒரு எண்ணம் உள்ள வேணாம். அந்த ஜாதகத்துல எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா தடுமாற்றம் வரத்தாங்க செய்யும். எல்லாருமே தடுமாற்றம் இல்லாம போகவே முடியாது அப்படின்றது வச்சு நான் இப்ப இந்த ஜா இந்த சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கேன்னா இடையில நானே எத்தனையோ தூரம் பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் பாத்தீங்கன்னா தடுமாற்றம் இருக்கும். அந்த தடுமாற்றம் எல்லா ஜோதிடர்களுக்குமே இருக்கும். அந்த ஜோதிடருக்கு அந்த தடுமாற்றம் இருக்கும்போது அவர்கள் ஏதேனும் ஒரு சிறு தவறு சொல்லி இருந்தா கூட, நானே செஞ்சிருந்தாலும் சரி, திருப்பி அதை நான் சரி பண்ணிக்கணும். அந்த தவறு இருக்குதுன்னா நான் அதே இதை வச்சு பலன் சொல்லும் போது வரக்கூடியவங்களுக்கு நான் நல்ல பலன் சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்களுக்கு அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா பாதகமான சூழ்நிலைகள் நடக்க போதும் போது அந்த நேரத்துல இந்த ஜாதகம் அவங்க கொடுத்த ஜாதகத்துல சாதகமா காட்டுதுன்னா நான் அதை சொல்லி அவங்க போய் அதை செஞ்சதுக்கு பிறகு அதுல ஒரு பாதகம் ஏற்பட்டதுன்னா அது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திடும்னு பயம் இருக்கு. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்களை நான் இன்னும் முழுமையா முதல் எழுதுவேன். அது ஒரு இதே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு புக்காவே ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு புக்கு நான் கண்டிப்பா போடுவேன். அது ஒரு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கிட்டே இருக்கிறது தான். அது ஒரு டேட்டாவாகவே இருக்கும் என்கிட்ட, அது இருக்கு. அதுல நான் எழுதக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒவ்வொரு கிரகமும் எந்த பாதத்துல எந்த பாகையில நிக்கிறாங்க அப்படின்றது பார்க்கணும். இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சு நாம ஏற்கனவே சொன்னோம், இந்த ஜாதகத்துல ஒவ்வொரு ஜாதகதாரருக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஐந்து கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுப பலன் தரக்கூடிய கிரகங்களா பாத்தீங்கன்னாக்கா காட்டணும். மீதி உள்ள நாலு கிரகங்கள் சுப கிரகங்களா இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த சுப கிரகங்களாக நம்ம சொல்லக்கூடியதும் பாத்தீங்கன்னாக்கா இவங்களோட ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னாக்கா யோகி அவயோகியாகவோ திதி சூன்யாதிபதியாகவோ வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அதையும் நம்ம ஆய்வு பண்ணும்போது அதுல உள்ள பலன்களை எடுக்கிறதுக்குமே பாத்தீங்கன்னாக்கா காலங்கள் எடுத்துக்குது. அப்ப திதி சூன்யாதிபதி போய் இருக்கக்கூடிய இடம் எது, யோகி அவயோகி எங்க இருக்காங்க, யோகி அவயோகி நட்சத்திரத்துல யாரு இருக்காங்க, இதுல அதை விட என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னாக்கா சைலண்டை போடுங்க போன. அதுல யோகி அவயோகி நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் எது, அவங்க என்ன பலன் தருவாங்க அப்படிங்கிறத நம்ம எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதுல ஒரு ஜாதகத்துல அதிக பாகை பெற்ற கிரகம், குறைந்த பாகை பெற்ற, இது திருக்கணிதப்படி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே. எப்போதுமே நான் திருக்கணிதப்படி மட்டும்தான் பேசுறது. ஏன்னா நான் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தவறுன்னு சொல்ல வரல, என்னோட புரிதலுக்கு நான் சொல்லிக்கிறேன். வாக்கிய பஞ்சாங்கம் தவறுன்னுலாம் சொல்ல, திருக்கணிதம் தான் சரின்றதையும் நான் சொல்லலை. என்னோட கணிதம் எனக்கு சொல்லிக் கொடுத்த முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னாக்கா பலன் எடுக்கிறதுக்கு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன்படி தான் நான் பலன் எடுத்துட்டு இருக்கேன். அவங்கவுங்களுக்கு எந்த விதத்துல பலன் சொல்ல ஒத்து வருதோ அதன்படி பலன் சொல்லிக்கிட்டோம். நான் இதுல வாக்குவாதமோ அதாவது விதண்டாவாதம் பேசுறதுக்கெல்லாம் இந்த இடத்துல நம்ம உட்காரல, நான் சொல்றதுக்கு அதுக்காகவும் வரல. அதே போல ஜாதகத்துல நமக்கு கரணம் அப்படிங்கிறதும் உண்டுதான். பஞ்சாங்கத்தை கண்டுபிடிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கரணம் இல்லை, யோகம் இல்லை, திதி இல்லை, நட்சத்திரம் இல்லை, கிழமை இல்லை, வாரம் இல்லை, இப்படிலாம் சொல்லலை. அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதகம் எழுதுறப்போ பஞ்சாங்கம் இல்லாம நம்மளும் ஒரு பன்னெண்டு கட்டத்துல ஏதோ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு கிரகத்தை குறிச்சிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே. பஞ்சாங்கத்தை வச்சுதானே நம்ம வந்து ஜாதகத்தை கணி. ஏன்னா இப்போ உள்ளவங்க யாரும் பஞ்சாங்கத்தை வச்சு ஜாதகம் எழுதுறது இல்லை. அதனால அவங்களுக்கு அதோட புரிதல் இருக்கா இல்லையான்னு எனக்கு தான் தெரியல, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தான் தெரியல. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாங்கம் இல்லாம ஜாதகத்தை யாராலையும் எழுத முடியாது. அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா அது திருக்கணித பஞ்சாங்கமா இருக்கலாம், வாக்கிய பஞ்சாங்கம் ஏதோ ஒரு பஞ்சாங்கத்தை வச்சு எழுதுறது உள்ளதுதான். அதனால நீங்க பாக்குறீங்க ஜாதகத்தை கொடுத்து கொடுத்து ஜாதக பலன் பாக்குறீங்களா இருந்தாலும் சரி, ஜாதகத்திற்கு பலன் சொல்றவங்களா இருந்தாலும் சரி, சொல்றவங்க அவங்களோட விருப்பம் அது எப்படியே சொல்லிக்கோங்க. பார்க்கும் நபர்கள் தயவு செய்து உங்களோட ஜாதகத்தை கொடுக்கறது பாத்தீங்கன்னாக்கா கொண்டு போய் அன்னைக்கே கொண்டு போய் வச்சுக்கிட்டு உடனே கேட்டு வாங்கி அவர்கிட்ட பலன் சொல்லிட்டு வரணும். அவர் இருக்கிற நீங்க கொடுத்த நேரத்துக்கு அவரோட நேர காலங்களை கருதி பன்னெண்டு கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அதாவது அந்த நேரத்துக்குள்ளதை சொல்லிட்டு போயிடுவார். அவர் தசா போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா வருஷங்களை கழிச்சு, அதாவது பாத்தீங்கன்னா செல் நீக்கி இருப்பு அப்படின்னு போட்டிருக்கிறதுக்கு கீழே அடுத்த அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தசாக்களை அவர் குறிச்சு அவர் சொல்றதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். அதுக்கு மேல போக முடியாது. அதுல இவர் போய் வக்ரம் பெற்ற கிரகம், வர்க்கோத்தமமான கிரகம், அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நீச பெற்றது, நீச பங்கமானது, திக்பலம் பெற்றது, புரியுதுங்களா? அதாவது எந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குது, திக்பலம் திருக்பலம் அப்படின்னு ஆயிரம் இருக்குது, ஒவ்வொரு விதியும் இருக்குது, இதுல வர்க்கோத்தமம் இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வர்க்க சக்கரம்னு வேற இருக்கு. இப்ப இந்த வர்க்க சக்கர கட்டம்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய உள்ளது. இதெல்லாம் எடுத்து ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்ததுமே ஒரு பன்னெண்டு கட்டத்தை பார்த்து பலன் சொல்லி வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னா நம்மளோட அதாவது ஜாதகம் பார்க்க வரவர்களுடைய அவசரமும் உங்களோட வேகமும் தான் ஒரு ஜோதிடருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துல்லிய பலன் சொல்ல முடியாத அளவுக்கு கொண்டு போகிறது. எனக்கிட்ட நீங்கள் என்னத்தை தான் பலன் கேட்க வந்தாலும் சரி, நான் சொல்லிடுவேன் ஒரே வார்த்தை, இத்தனை, அதாவது எனக்கு முன்கூட்டி அனுப்பிச்சா மட்டும்தான் நான் ஜாதகத்தை திருப்பி எழுதி பலன் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நான் என்னோட ஜாதகம் எழுதி வச்சிருக்க புக்கை காட்டுறேன், ஆனால் அதை முழுமையாக காட்ட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் அதோட ஜாதகம், அந்த ஜாதகதாரருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மன மனக்குறையை கொடுக்கலாம், நம்மளோட ஜாதகத்தை பொது வெளியில காட்டிட்டாங்கன்னு சொல்லி கூட. அதனால அது மாதிரி காட்ட முடியாது. நான் எழுதக்கூடியதே பார்த்தீங்கன்னாக்கா இது போல தான் பார்த்தீங்கன்னாக்கா எழுதுவேன். அதில் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஒரு கிரகமும் ஒரு நட்சத்திர பாதத்துல போய் நிற்கும். அந்த நட்சத்திர பாதத்துல நிற்கிற கிரகங்கள் எல்லா கிரகங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா ஆளுமைப்படுத்தக்கூடிய கிரகமா ஒரு கிரகத்திலிருந்து மூன்று கிரகம் நிச்சயமாக இருக்கும். புரியுதுங்களா? சுயசாரத்தில் நின்ற கிரகம் தனியா இருக்கும், சார பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் தனியாக இருக்கும். இதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா கிரக பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் தனியா இருக்கும். ஒரே நட்சத்திர பாதத்தை பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரகம் இருக்கும். இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கிரகங்களை பார்த்தீங்கன்னாக்கா அது வலிமைப்படுத்தக்கூடியதா இல்லை பலகீனப்படுத்தக்கூடியதா, இந்த ராசி கட்டத்துல இருக்க கூடிய கிரகத்தை அது பலவீனப்படுத்துமா பலப்படுத்துமான்றது இருக்குது. இதுல இல்லாம பாத்தீங்கன்னாக்கா அடுத்தது ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா எந்த கிரகத்தோட பார்வை இருக்குது, அந்த கிரகத்தோட காரகத்துவம் பாவகத்துவமும் என்ன, அதோட ஆதிபத்தியம் என்ன, இவ்வளவுதும் பார்க்கணும். நான் இதை பத்தி விளக்கம் சொல்லவே எனக்கு இருபது நிமிஷம் ஆகுது. ஒரு விளக்கம் சொல்றதுக்கே இருபது நிமிடம் கிட்ட போகுது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு ஒரு இருபதே நிமிடத்துல பாத்தீங்கன்னா பலன் கேட்டுட்டு போகணும்னு நினைச்சா அது எப்படி ஆகும்? முடியாது. இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எனக்கிட்ட இது நான் வந்து அவங்கள வந்து குறையா சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. எனக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அம்மா எனக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன் கேட்க வர்றாங்க. வந்தவங்க பாத்தீங்கன்னா எனக்கிட்ட பலன் கேட்கறாங்க, நம்ம சொல்றோம், எல்லாம் செய்யறோம். அதற்கு அடுத்தது பிறகு பாத்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஒரு மூன்று மாதத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த அம்மா அதை எனக்கு இதுலயே அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. மூணு மாதத்துல வந்து ஜோதிடம் கத்துக்கிட்டேங்க, எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, நான் தனியா பாத்தீங்கன்னா அலுவலகம் வச்சு இப்ப பலன் சொல்றதுக்கு நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு. இது எப்படின்றது எனக்கு சாத்தியம் இல்லை. பல வருடங்கள் நான்லாம் படிச்சு இன்னும் நான் முழுமை பெறலன்றது சொல்றேன். இதை எதுக்கு சொல்றேன்னா, இங்க என்னைய வந்து தற்பெருமை பேசிக்கிறதுக்காகலாம் இங்க சொல்ல வரலைங்க. இதுல யாருக்குமே தற்பெருமை ஜோதிடத்துல வந்து தற்பெருமையா பேசிக்க முடியாதுங்க. இந்த இதை வந்து நான் தான் கண்டுபிடிச்சேன், இதோட இது வந்து என்னோட இது, அப்படின்றதெல்லாம் இங்க யாருமே உரிமை கொண்டாட முடியாது, கொண்டாடலாம் முடியாது. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்ன கண்டுபிடிச்ச நம்ம முப்பாட்டன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த முப்பாட்டனோட சொத்து அது. இதுல என்னோட உரிமை இருக்குன்னு இங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை எடுத்துக்கவே முடியாது. அந்த முப்பாட்டன் கண்டுபிடிக்கணும்னா இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரையும் நவ கிரகங்களையும் கண்டுபிடிக்கணும்னாக்கா இன்னைக்கு நாம உட்காந்துட்டு இதெல்லாம் கணிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க முடியாது. இது எனது முப்பாட்டனின் சொத்துன்னு சொல்லி, எனது முப்பாட்டனை என்னோட முப்பாட்டன் சொல்ல, நமது முப்பாட்டன் சொத்து அது, அவர் கொடுத்துட்டு போன சொத்து இது. எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பகிர்ந்து எடுத்து அதன் மூலியமாக பலன் பெற்றுட்டு இருக்கோம். இங்க யாரும் நினைக்கிறது போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தை வாங்கி ஒரு பத்து பேர் வந்தா போதும், பத்து நிமிஷத்துல பலன் சொல்லி அனுப்பிச்சா போதும், அதுல பணம் பார்த்தா போதும் அப்படின்னு முதல் நினைக்காதீங்க. அதே போல ஜோ ஜாதகம் பார்க்க வர்றவங்களும் நம்ம போனதும் நமக்கு அடுத்த வேலை, இந்த ஜாதகத்தை போய் பலனை கேட்டு அடுத்தாப்புல போற பாதையில அந்த வேலையை முடிக்கணும். அந்த அந்த இடத்துல போனோம்னா அவங்க அத்தனை மணி வரைக்கும் தான் கடையை வச்சிருப்பாங்க, பூட்டிடுவாங்க. அதனால சீக்கிரம் பார்த்துட்டு போகணும், சீக்கிரம் சொல்லுங்க, இந்த வார்த்தையெல்லாம் விட்டுருங்க. ஜோதிடத்தை வர்றதுன்னா உங்களுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கிக்கிட்டு வர்றதை மட்டும் வச்சுக்கோங்க, அவசரப்பட்டு வரக்கூடாது. ஏன் இது இத்தனையும் சொன்னேன், ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஒரு ஜாதகத்துக்கு பலன் பார்க்கணும் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்டு அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பல்லாயிரம் விஷயங்கள் இருக்குது. ஒரு கடல்ல எப்படி பல கோடி உயிரினங்கள் இருக்குதோ அதே போல ஒரு ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும் அப்படின்னாக்கா பல கோடி விதிகளே இருக்குது. இது இத்தனை விதிகளும் எடுத்தெல்லாம் சொல்ல முடியாது. முன்காலத்தெல்லாம் ஒரு ஜோதிடரை போய் பார்த்து ஜாதக பலன் கேட்கணும், அவர்கிட்ட நோட்டை கொடுத்துட்டு வந்துடணும், இத்தனை நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவாரு அவர். ஆனா சொன்ன பலன் அத்தனை சரியா இருந்திருக்கு. அந்த காலத்துல ஜோத ஜோதிடர்கள் ஜாதக பலன் பார்த்து பழமையானவர்கள் வீட்டுக்கு வெளியில உட்காந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒருத்தருக்கு ரெண்டு பேத்துக்கு தான் சொல்ல முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவர்கிட்ட கொஞ்சம் ஜாதகத்தை கொடுத்தாலும் உடனே எல்லாம் பாத்தீங்கன்னா பலன் வராது. இவ்வளோ நோட்டு அடுக்கி வச்சிருப்பாங்க, இவ்வளோ நோட்டு. அந்த நோட்டுல பாத்தீங்கன்னா இத்தனை இன்னைக்கு வந்தா போதும், அதுக்கிடையெல்லாம் வராது. ஏன்னா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் கிடையாது, அதாவது தொலைபேசி வசதிகள் கிடையாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலன் கேட்ட காலம்லாம் இருக்குது, நடைபயணமாக போய் பலன் கேட்ட காலம்லாம் இருக்கு. அது மாதிரிலாம் இன்னைக்கு இல்லை. நம்ம நினைச்சா எவ்வளவு நேரத்துல வேணாலும் ஒரு ஜோதிடரை போய் பார்த்துட முடியும். ஆனா நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல இடத்தமா பார்க்குறோமா, நல்ல ஜோதிடர்கிட்ட பலன் கேட்குறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குல தெய்வமும் உங்களோட இஷ்ட தெய்வமும் அதற்கான அனுகிரகத்தை கொடுக்கறதுல தான் இருக்குது. நான் இங்க எல்லாருமே வந்து கெட்ட ஜோதிடர்னு சொல்ல, எல்லாருமே நல்ல ஜோதிடர்னு சொல்லலை. ஜோதிடர்கள்ன்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பலன் நல்லபடியா சொல்லணும் தான் நினைப்பாங்க. யாருமே கெடுபலன் சொல்லணும்னு நினைச்சு ஒரு இடத்துல உட்கார போறது கிடையாது. அதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த கெடுபலன் சொல்லக்கூடாதுன்னு அவங்க நினைச்சு உட்காரதெல்லாம் சரி, ஆனா அவசரம் இல்லாம இருக்காங்களான்றதுக்கு நாம தான் ஜாதகத்தை பார்க்க வருபவர்கள் தான் காரணமாகறாங்க.
அதனால ஜோதிடம்ன்றதுல விதிகள் நிறையா இருக்குது. அந்த விதிகள் அத்தனையும் ஒரு ஜாதகத்தில் உள்புக வைத்து அதன்படி பலன் சொல்றது அப்படிங்கிறது தான் நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுல இன்னும் இந்த பதிவுல நிறையா நான் பேசணுன்றதான் நினைக்கிறேன் வரக்கூடிய காலங்கள்ல. ஏன்னா என்னோட பதிவு நான் யூடியூப் சேனல்ன்றதை போட்டு ஒரு மாதம் கூட இன்னும் முடியல. ஆனா அதுல நிறையா விஷயம் பதிவு பண்ணன்றதுக்காக நான் சிரத்தை எடுத்து, அதாவது எனது ஜாதக பலன் கேட்க வரவங்களுக்கும் நான் ஜாதக பலன் சொல்லி ஒரு சிரத்தை எடுத்து தான் பார்த்தீங்கன்னா அந்த பதிவுல நான் போட்டுட்டு இருக்கேன். இது முக்கியமாக போடுவது ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடத்தை கத்துக்கிறவங்களுக்கும் வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காக. பொதுமக்களாகிய ஜோதிடத்தை பற்றி அறியாதவங்க ஜாதக பலன் தெரிஞ்சுக்கணும்னு மட்டும் நினைக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதுல நிறையா விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஆய்வு பண்ணி நமக்கு பலன் சொல்லக்கூடியதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது அந்த பதிவுகளில் இருக்கிறபடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆய்வு பண்ணி பலன் சொல்லக்கூடிய இடங்களை தேடுங்க. கட்டணம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆய்வு சொல்லி பலன் சொல்லக்கூடிய இடங்கள்ல கட்டணம் அதிகமாக தான் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் உட்பட்டு போகிறவங்க போங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு என்ன கட்டணம் உங்களால் கொடுக்க முடியுமோ உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய இடங்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கான பலன் எந்த அளவுக்கு கிடைக்குமோ அது அதன்படி தான் கிடைக்க போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டணம் அதிகமாக அந்த கட்டணம் அதிகமான்றதான் பேசுறதுக்கெல்லாம் நம்ம வரல. பொதுவான ஒரு கருத்தாக இங்கே சொல்றதுக்கு தான் இதை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதனால ஜோதிடம்ன்ற தெய்வீக கலையில ஜாதக பலன் அறிந்துக்கு ஆசைப்படும் அத்தனை ஜாதகதாரர்களுக்கும் துல்லியங்களையும் நுணுக்கங்களையும் உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் ஆய்வு செய்து ஆராய்ந்து பலன் சொல்லக்கூடியது தெரிஞ்சுக்கிறது நல்லது, நல்லது, நல்லது. மறுபடியும் சொல்றேன், ஜோதிடத்தை போய் ஜாதக பலன் கேட்கும்போது இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்க தெரிந்துக்கணும். ஒரு ஒன்றும் இல்லை, உங்க குழந்தைக்கு திருமணம் எப்போன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை திருமணத்துக்கான பொருத்தத்தை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலே அதுக்கே அவர் நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. அதுல உடனே போய் ஜாதகத்தை பார்த்ததும் உடனே லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய், லக்னத்துக்கு ரெண்டுல ராகு, எட்டுல கேது, லக்னத்துக்கு எட்டாம் இடத்து லக்னத்துல உட்காந்துருக்காரு, லக்னத்துக்கு ஆறாம் இடத்து லக்னத்துல உட்காந்துருக்காரு இப்படின்றத பார்த்துட்டு உடனே டக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, வந்துடணும்னு முடியாது. அதனால அது மாதிரி இதுக்கு நீங்க எந்த காலத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா உடந்தையாக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றேன். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இனிமேல் பட்டு வரக்கூடிய பதிவுகளில் முடிஞ்ச வரைக்கும் நீங்க பாருங்க. நான் இந்த ஜா இந்த ஜ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யார்ட்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அப்படின்றத இங்கே சொல்றதுக்கெல்லாம் இது அதுக்காக பதிவு நான் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அடுத்தடுத்து எனது பதிவு தெரியணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறதோ அது உங்களோட விருப்பம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால் அடுத்து நான் நல்ல பதிவாக போகிறேன். தொடர்ந்து எனது பதிவை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கும் அதை பற்றி சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாய.